வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. தீபாவளிக்கு நிறைய நண்பர்கள் மெசேஜ் போட்டுட்ருக்குறீங்க. கொஞ்சம் தீபாவளிக்குன்னு மெசேஜ் போடுறது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவே நிறைய மெசேஜாக வருது. அது இல்லாமல் தீபாவளி வாழ்த்து சொல்கிறதுக்கு வீடியோ போட்டு விட்றீங்க. அந்த தீபாவளி பண்டிகையினுடைய அந்த பட்டாசு வெடிக்கிற வீடியோ, இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ போடுறீங்க. தயவுசெய்து வீடியோலாம் போடாதீங்க. ஆல்ரெடி நம்ம ஃபோன் வந்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜுக்காகவே வந்து ஹேங் ஆகிற கண்டிஷன். நான் அடிக்கடி மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதனால் தீபாவளி வாழ்த்துக்குன்னு மெசேஜ் யாரும் தயவுசெய்து போடாதீங்க. இப்போ போட்ட நண்பர்கள் இருக்கட்டும், இனிமேல் அது வேணாம். ஏன்னா அது நம்ம பார்த்து ரிப்ளை பண்ணிவிட்டு அது இன்னும் நிறைய டைம் எடுத்துக்குது. அதனால் அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து அனைத்து நண்பர்களுக்கும் சொல்லிடலான்ட்டு ஒரு வீடியோ. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நண்பர்களே, நம்முடைய லைனேஜ் சேவல்கள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் வாண்டடாக போயிட்டு யாருக்கிட்டேயும் தேவையில்லாமல் வம்பிழுக்காதீங்க, வம்புக்கு போகாதீங்க. தயவு செய்து அந்த வேலையை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா இது ஒன்றும் சும்மா ஆகாத போகாத லைனேஜ் இல்லை. இதுக்குன்னு நம்ம லைனேஜுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. நீங்களாக வாண்டடாக போய் ஒருத்தங்கிட்ட தேவையில்லாமல் கேட்குறது பண்ணுறது அது வேணாம். ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறீங்க, அதனால் அதை விட்டுருங்க. அந்த லைனேஜுக்கு மரியாதை கொடுங்க நீங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிலர் உங்கள்கிட்ட வாண்டடாக தேவையில்லாமல் வம்பிழுப்பாங்க. பார்க்கலாம், அவன் சேவலைன்னா பெரிய இந்த சேவலா அந்த சேவலா அந்த லைனேஜா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேவலமாக பேசுவாங்க. அல்லது உங்கள்கிட்ட வாண்டடாக தேவையில்லாமல் வம்பிழுப்பாங்க. கண்டிப்பாக அவங்க மேலே நீங்கள் டப்னி பார்க்குறதுனால தாராளமாக பாருங்கள். அது யாராக இருந்தாலும் சரி. இல்லை களத்தில் இறக்கக்கூடிய சேவல், நம்ம சேவல் களத்தில் இறக்குற கண்டிஷன் இருந்தால் நீங்கள் தாராளமாக இறக்கிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து போய் சேவலை சாண்டை விடு, அதை பண்ணி இதை பண்ணு சொல்ல, வம்புக்கு போகாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப வம்பு பண்ணுறாங்கன்னா சரிப்பா, என் சேவல் கரெக்டான கண்டிஷனுக்கு வரட்டும், கண்டிப்பாக நான் உன் மேலே டப்னி பார்க்குறேன் அல்லது ஜதை பண்ணிக்கிறேன்னு தாராளமாக சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். அது எவ்வளோ பெரிய சேவலாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கொம்ப லைனாக கூட இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் என்கிட்ட வாங்கிட்டு போய் கொஞ்சம் காலம்தான் ஆகும் அப்படின்னாலும் இந்த லைனேஜ் வந்து சும்மா ஏதோ 5 வருஷம் 10 வருஷத்து லைனேஜ் இல்லை, இது பல வருஷத்து லைனேஜ். அதனால் நான் 100% கேரண்டியாக உங்களுக்கு பொருளை கொடுக்குறேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், வாண்டடாக யாருக்கிட்டையும் போய் வம்பு இழுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த லைன் இப்போ நம்ம லைன் வச்சுருக்கிறீங்கன்னாவே நீங்கள் அடக்க ஒடுக்கமாக தான் இருக்கணும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கினீங்கன்னா அந்த ஏரியாவில் நீங்கள் தான் கிங்கு. அது பல வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இன்றைக்கி வரைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தேவையில்லாமல் போய் ஒரு கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி அரசாங்கம் அனுமதி கொடுக்கக்கூடிய சில காலகட்டங்கள் வருது. டோர்னமெண்ட் நடக்கும், அரசாங்கமே அனுமதி கொடுக்கும், சேவல் சண்டை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு உங்களுடைய பேரை நிலைநாட்டுங்க. பர்ஃபெக்டாக சேவலை கையில் வச்சு ரெடி பண்ணி கரெக்டான ஜதை, நல்லது சரி ஜதையாக இருக்கும், தோது பார்த்து கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேன், ஒரு சில பொருள்கள் கொடுக்குறேன்டா, அப்போ ஒரு 2 3 பொருள் தான் இருந்தது கொடுக்குறேன்னு சொன்னேன். அது நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. இப்போ மீண்டும் நான் கொடுக்குற பொருள், ஆனால் எப்படிப்பட்டதுன்னா சேவல் களத்துக்கு ஆகிற மாதிரியான சேவல்கள் தான் நான் இப்போ கொடுக்குறேன். ஆனால் பட்டாங்க, முள் சேவல் கேட்குறீங்க, ஒரு சேவல் கத்தில் சேவல் கேட்குறீங்க, இல்லை பட்டாங்க. ஒரு 2-3 மாதம் நீங்கள் கையில் வச்சு டப்னி பார்த்து கரெக்டாக கையில் வச்சு நீங்கள் களத்துக்கு இறக்கலாம். அந்த மாதிரியான பர்ஃபெக்டான பொருளுங்க கொடுக்குறேன். எல்லாமே 15.5க்கு மேலே தான், ரொம்ப ரேஜாவெலாம் இல்லை. பட்டனுக்கு நான் சொல்கிறது, ஷோல்டருக்கு இல்லை, பட்டனுக்கு 15.5க்கு மேலே, 17 சைஸ் வரைக்குமே இருக்குது. முடிஞ்சால் நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன் அந்த சேவல்கள். இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க வேணுன்றவங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், சும்மா எனக்கு தெரியாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, நீங்கள் எவ்வளோ பேர் மெசேஜ் போட்டாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். நான் இப்போயே சொல்லிடுறேன். எனக்கு அறிமுகமானவர்கள் முக்கியமாக என்னை பற்றி தெரிஞ்சவங்களாக இருக்கணும். நீங்கள் என்னுடைய கேரக்டர் எப்படி, இப்போ நான் வச்சுருக்கிற லைனேஜ் எப்படிப்பட்ட லைனேஜ் அப்படின்றது என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சவங்களாக இருக்கணும். சும்மா ஏதோ ஒரு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டால் போதும், இப்போ மெசேஜ் போட்டு விட்றது, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். அந்த மாதிரி புதிய நபர்களுக்கு பொருள் இருக்குதுப்பா கொடுக்குறோன்னு நான் சொல்ல மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன். என்கிட்ட பழக்க வழக்கம் இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆனால் தான் பொருள் தருவேன். பொருள்னால் இந்த கோழிகள் சேவல்கள் தான், வேறு ஏதாவது பொருள்னால் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க. இந்த வெத்துக்கால் சேவல்கள் கோழிகள். அது போக இப்போ கொடுக்குறதும் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சேவல் கொடுத்தா அது கூட ஜோடியாக ஒரு கோழி, ஒரு சேவல் ஒரு கோழி. லைனேஜ் பர்ஃபெக்டான ஒரு நம்பர் 1 குவாலிட்டியான லைனேஜ் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு சேவல் ஒரு கோழி ஜோடியாக தான் தருவேன். ஒரு 3-4 சேவல் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கோழிகளில் வந்தது நிறுத்தி வச்சுருக்கிறேன், கண்டிப்பாக நான் தரேன். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம கூண்டுக்குள்ளே வச்சு வச்சு அந்த பொருளுங்களை வேஸ்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட உற்பத்தி ஆகுது பொருளுங்க, நம்மக்கிட்ட உற்பத்தி ஆகாமலாம் போகிறதில்ல. நம்ம டீமே ரொம்ப பெரிய டீம். அதனால் ஒரு சிலர்கிட்ட இருந்து நமக்கு ரிட்டர்ன் வரும், அல்லது அவங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கின்னு நான் அந்த பொருளை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படின்னும் போது நம்மக்கிட்ட பொருள்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். நான் கொடுக்குற பொருளுக்கு 100% கேரண்டி. அது எந்த மாதிரி லைனாக இருக்கட்டும், நீங்கள் அது மேலே நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக வந்து சண்டை விடுங்க பண்ணுங்க நான் வந்து அதுக்கு உற்சாகப்படுத்த மாட்டேன். அது தேவையில்லாத எவனா ஒருத்தன் நம்மள ஒரு கேள்வி கேட்பான். அதனால் லைனேஜ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ஒரு பர்ஃபெக்டான லைனேஜ் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கேளுங்க. ஆனால் எனக்கு பழக்க வழக்கமாக இருக்கிறவங்களா இருக்கணும். இல்லை இதுக்கு முன்னாடியே நம்ம லைனேஜ் வச்சுருக்கிறவங்க கேட்டால் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம்தான்.
ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம லைனேஜ் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும் இது எப்பேற்பட்ட லைனு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நண்பர்களே, பொருள்கள் இருக்குது. முடிஞ்சால் நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். இல்லை வீடியோ போடலைன்னா கூட நீங்கள் அதை பற்றி ஏதோ ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில கலர் கேட்டிருப்பாங்க, இந்த கலர் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்குண்டான அதனுடைய ரேஞ்சு அவங்க வந்து பெரிய ரேஞ்சாக இருக்கும் சேவல். ஆனால் அவங்க வந்து அதுக்குண்டான காசு கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன காசுன்னு பேசுகிறாருன்னா, ஆமாம், 10 ரூபாய் காசு இல்லைன்னா எவனுமே நம்மளை மதிக்க போகிறதில்ல. அது ஒன்று இது ஒன்று ஆகாத போகாத லைனேஜ் இல்லை. 100% கேரண்டி பண்ணி கொடுக்கக்கூடிய பொருளுங்க. அதுக்குண்டான ஒர்த் என்னவோ அதை கொடுத்தா தான் நாம் கொடுக்க முடியும். ஏன்னா சும்மாவும் கொடுத்து பார்த்தாச்சு, சப்ளைக்கும் கொடுத்து பார்த்தாச்சு. சப்ளைக்கு வாங்கிட்டு போகிறவங்க எத்தனை பேர் எனக்கு கரெக்டாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். வாங்கிட்டு போனவங்கள நான் சொல்கிறேன், சப்ளைக்கு வாங்கிட்டு போனவங்க எத்தனை பேர் எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குறீங்க? கேட்டால் செத்து போச்சுன்றது இல்லைன்னா அதாயிடுச்சு இதாயிடுச்சு. இப்போ நண்பர்கள் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, அது இயற்கையாக ஏதோ ஒன்று ஆகி செத்துட்டுக்கோம். ஆனால் அதை கூட என்கிட்ட சொல்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. அதுக்கு பதில் வேறு ஏதாவது சரிப்பா நம்ம லைனில் நீங்கள் வச்சுங்கிறத ஒன்று கொண்டு வந்து கொடுங்கன்னா அது வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட்டு இருக்கிறத தான் என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் நான் கொடுக்குறது தங்கம் மாதிரி கொடுப்பேன், ஒரு சின்ன ஃபால்ட்டு இருக்காது. அது ஏதோ ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு பதில் வந்து ஒரு ஃபால்ட்டான பொருளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நான் அதையெல்லாம் ஏற்றுக்கிறேன். சரி போ, நம்மக்கிட்ட இல்லாத பொருளாக இருக்குது, சரி ரைட்டு நான் பார்த்துக்கிறேன் கொடுப்பா அப்படின்னு அதை கூட நான் வாங்கி வச்சுக்கிறேன் மனசார. ஏன்னா நம்ம லைன் வெளியில் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அதனால் நண்பர்களே, வேணுன்றவங்க நீங்கள் கேளுங்க. ஒரு 4 ஜோடி கொடுக்குறேன். பெரிய சேவல் பெரிய கோழி தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 9-10 மாதம் ஆன பட்டாங்க, நல்லா கோழி மதிக்கிற பட்டாங்க தான். நீங்கள் கோழிக்கு வச்சுக்கினாலும் சரி, இல்லை நான் வந்து கையில் வச்சு அதை ரெடி பண்ணி நான் களத்துக்கு ரெடி பண்ணிக்கிறனாலும் சரி, அது உங்கள் விருப்பம், அதில் நான் தலையிட மாட்டேன். அதில் என்கிட்ட கொஞ்சம் விஷயங்கள் கேளுங்க. உங்களுக்கு தெரியலன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது எப்படி பண்ணலாம், இதுக்கு என்ன உணவு முறைகள் கொடுக்கலாம், இதுக்கு என்ன உடற்பயிற்சி கொடுக்கலாம், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக கேளுங்க, நான் சொல்கிறேன். நம்ம லைன் வச்சுருக்கிறவங்க. இதான் நண்பர்களே, வீடியோ ரொம்ப பெருசாக போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நாளைக்கு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். இல்லைன்னா வேணுன்றவங்க கேளுங்க. அது எந்த சேவல் எந்த மாதிரி சேவல்னா நான் உங்களுக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுறேன். உங்களுக்கு வேணுன்ற பொருள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜோடியாக தான் கொடுப்பேன். ஒரு சேவல் ஒரு கோழி கொடுக்குறேன். லைனேஜ் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை அனைத்து நண்பர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் யார்கிட்டையும் வம்புக்கு போகாதீங்க. அதாவது என்னுடைய நண்பர்கள் என் லைனுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாவே தேவையில்லாமல் ஒருத்தங்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறவனா இருக்கவே கூடாது. சுத்தமாக எனக்கு பிடிக்காது. அடிக்கடி ஒருத்தவங்களை பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறான்னா சரிப்பா உன் சேவலை ரெடி பண்ணிக்க, என் சேவலை ரெடி பண்ணிக்கிறேன், ஒரு நாளைக்கு நம்ம டப்னி பார்த்துக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலான்றது அதை அப்புறம் பேசிக்கலாம். நம்ம வாண்டடாக நீங்கள் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் வம்புக்கு போகாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இன்னும் சில நண்பர்கள் சொல்கிறீங்க, ஆனால் நம்ம லைன் சேவலுங்களவே வேறு ஆளுங்க, நமக்கு சம்மந்தமே இல்லாதவங்க நம்ம லைன் சேவலுங்களை வச்சு இன்ஸ்டாகிராமில் எல்லாம் வீடியோ எடுத்து போட்டு விட்றாங்க. அதாவது இது அவங்க சேவலுன்ற மாதிரி கையில் வச்சு வீடியோ எடுத்து போட்டு விட்றாங்க. இல்லை ஒரு ஃபோட்டோ சேவலை கையில் வச்சு இல்லை, அந்த ஃபோட்டோ வச்சு போட்டு விட்றாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் எனக்கு சொல்கிறீங்க. முக்கியமாக என்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை, இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து நான் டவுன்லோட் பண்ணி வைக்கல. அதுக்கடுத்து வந்து ஃபேஸ்புக்கும் நான் வந்து டவுன்லோட் பண்ணி வைக்கல, அந்த ஆப் என்கிட்ட இல்லை. இப்போ நம்ம சோசியல் மீடியா அப்படின்னா என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பும் யூடியூப் சேனலும் தான், இவ்வளோ தான். ஏன்னா இதுவே நம்மளுக்கு வந்து தேவையில்லாமல் தொந்தரவாக இருக்குது. அதனால் நான் இன்ஸ்டாகிராமும் பார்க்குறதில்ல, ஃபேஸ்புக்கும் பார்க்குறதில்ல. அது எனக்கு தேவையில்லாத விஷயம், அது எனக்கு பிடிக்கிறதும் இல்லை. நம்ம வேலையை கெடுத்துரும், நம்ம டைமு, நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடும் அது. அதனால் அதை நான் வச்சுக்கிறதில்ல. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் யாராவது நம்ம சேவலுங்களை ஃபோட்டோவை வச்சுக்கின்னு ஸ்டோரி போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்கன்னா அதை வந்து எனக்கு நீங்கள் அனுப்பாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அது பார்க்குற மக்களுக்கு தெரியும் நம்ம லைன் சேவல் எது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ அண்ணன் சேவல் சரி இவர் சேவலோ அவன் வச்சு ஏதோ வீடியோ போட்டுனுக்குறான்டா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இது எங்கள் அண்ணன் சேவல், இது எங்கள் லைனேஜ், நீங்கள் எதுக்கு வச்சு இப்போ வீடியோ போடுறீங்க பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்கப்பா. யாருமே எதுவுமே நிலையாக வச்சிக்க முடியாது, மனிதர்களே நிலையானவர்கள் கிடையாது. அதனால் யாரோ அவங்க ஆசைக்கு அவங்க ஃபோட்டோவை போட்டு ஏதோ பண்ணின்னு போட்டோம். இப்போ நம்ம சேவல் ஃபோட்டோ அவங்க வச்சு ஒரு ஸ்டோரி போட்டாங்கன்னா அது அவங்களுதாயிருமா, பார்க்குற மக்களுக்கு தெரியும்ல. அதனால் அதையெல்லாம் ஒரு பெருசாக நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதான் யாரோ ஒருத்தர் ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அந்த வீடியோ எனக்கு அனுப்பிவிட்டு அது சொல்லி இப்போ ஒரு சில இப்போ நம்ம எப்போவுமே நம்முடைய குணம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு டென்ஷனில் இருப்போம், ஏதாவது ஒரு கோபத்தில் இருப்போம். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த வீடியோக்கள் அனுப்பும் பொழுது நமக்கே கோபம் வரும். ஏன்னா நம்ம சேவலை இவன் வச்சு இந்த வீடியோ போட்டுன்னு உக்காந்துக்கிறான்ற மாதிரி வரும். அப்போ அது தேவையில்லாததில் போய் முடியும். நமக்கு எதுக்கு, எவனோ போட்டு போட்டோம், நமக்கு எதுக்கு? இப்போ நம்ம சேவலை அவன் திருடிட்டு போயிட்டான், ஏதோ பண்ணிட்டான்னா அவனை பிடிச்சி என்ன பண்ணுமோ அதை பண்ணலாம். மற்றபடி ஃபோட்டோவை தானே அவன் யூஸ் பண்ணிக்கிறான், பண்ணிட்டு போட்டோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி நண்பர்களே, தீபாவளியை ரொம்ப பாதுகாப்பாக கொண்டாடுங்க. சின்ன பிள்ளைங்க கையில் பட்டாசு வெடிக்கிறதுக்கு அதெல்லாம் கொடுக்காதீங்க. மத்தாப்பு, இந்த சங்கு சக்கரம், இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன பசங்கிட்ட கூட இருந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு சின்ன மத்தாப்பு கூட கொடுக்காதீங்க சின்ன பிள்ளைங்களுக்கு, அவங்களுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் தீபாவளியை கொண்டாடுங்க, நல்லபடியாக கொண்டாடுங்க. சரி நண்பர்களே, பொருள் வேணுன்றவங்க, சேவல் கோழிகள் வேணுன்ற நண்பர்கள் வாங்கக்கூடியவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் போடுங்க. சும்மா எவ்வளோ ரேட்டு வரும், எப்படி என்ன ரேட்டு விற்கிறோன்னு பார்க்கலான்லாம் மெசேஜ் போட்டு உக்காந்துக்கிறீங்க. நீ டைப் பண்ணுற மெசேஜை வச்சே நீ எப்படியாப்பட்ட ஆள் என்ன ஏதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து என்னையெல்லாம் ஜட்ஜ் பண்ணாதீங்க. என்னையோ என்னுடைய கேரக்டரையோ ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கெல்லாம் யாரும் இல்லை, இது தேவையும் இல்லை. உண்மையிலேயே நம்ம லைன் பிடிக்கும், நம்ம லைன் வைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமாக கேளுங்க. நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, சரி ஓகேப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் தாராளமாக கொடுக்குறேன். எடுத்துன்னு போய் வச்சு நல்லபடியாக பண்ணிங்கன்னா அங்கே ஒரு பேரோடு நீங்கள் இருங்க. நான் கொடுக்குற பொருளுக்கு இப்போ கூட சொல்கிறேன், 100% நான் கேரண்டி எல்லாத்துக்குமே. ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தால் கூட நான் கொடுக்க மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லைனேஜை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தால் கூட நான் கொடுக்க மாட்டேன். அப்படி ஏதாவது கவுல் அடிபட்டிருக்குது, அல்லது ஒரு கண் இல்லை, அல்லது ஏதாவது முள் அடிபட்டிருக்குது, இல்லை ஒரு நகம் அடிபட்டிருக்குதுன்னா கூட கண்ணை இந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு கண் இல்லை அல்லது ஒரு கவுல் அடிபட்டிருக்குது, அது சொல்லிடுவோம். வாங்குறதுக்கு அவங்க ஓகே தயார்னா அதை வந்து ஒரு வீடியோ கூட எடுத்து நான் உங்களுக்கு போட்டு விட்ருவோம், இப்படி தான்ப்பா இருக்குது, மற்றபடி வேறு எந்த ஃபால்ட்டும் இல்லை, நீங்கள் எடுத்துன்னு போய் வச்சு நல்லபடியாக பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கங்கப்பா, இப்படி தான் பண்ணணுமே தவிர ஏதாவது ஃபால்ட் இருக்கிறத கொடுத்துப்புட்டு நம்ம காசை வாங்கிக்கலாம் பண்ணிக்கலாம் அந்த பேச்சுக்கு நம்மக்கிட்ட இடம் இல்லை. கிட்டத்தட்ட 2015லேருந்து நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டுருக்கிறோம். 2018 19லேருந்து நம்ம வந்து கண்டினியூவாக வீடியோ போடுறோம். ஒரு 7-8 வருஷமாக வீடியோ போடுறோம். யாருமே இன்றைக்கி வரைக்கும் யாருமே நான் வந்து ஒரு ரூபாய் எவனதையும் ஏமாற்றி போட்டேன்னு இது வரைக்கும் சொன்னதில்லை. இப்போ இவ்வளோ பெரிய சேனலை நாம் வந்து ரன் பண்ணிவிட்டு ஒரே நம்பர் தான் முக்கியமாக, ஃபோன் நம்பர் எனது ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கி வரைக்கும். அந்த ஒரே ஒரு நம்பர் 18 வருஷமாக வச்சுருக்கிறேன் நான். அப்படி யாராவது வச்சுருக்கிறாங்கன்னா வச்சுருக்கிறாங்க, நிறைய நண்பர்கள் வச்சுருக்கிறாங்க, அவங்க கரெக்டான ஆளுங்களாக இருப்பாங்க. ஒரு ஃப்ராடு பண்ணுறவனாக இருந்தால் 6 மாதத்துக்கு ஒரு சிம்மை மாற்றுவான், 3 மாதத்துக்கு ஒரு சிம்மை மாற்றி போடுவான். அந்த வேலையே நம்மக்கிட்ட இல்லை. அடுத்தவன் காசு ஒரு பைசா எனக்கு தேவையில்லை. என்னுடைய உழைப்பு, நான் இருக்கிற வரைக்கும் என்னுடைய உழைப்புலேருந்து போகணும் தான் நான் நினைக்கிறேன். மற்றவன் காசு எனக்கு தேவையில்லை. ஆனால் நான் கொடுக்குற பொருளுக்கு அதுக்குண்டான மரியாதைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நான் காசு வாங்குகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. கரெக்டாக நான் இப்போ நான் ஒரு ரேட் சொல்கிறேன்னா அதில் ஒரு 5 10 ஏதோ முன்ன பின்ன கம்மி பண்ணி கூட எடுத்துன்னு போகிறாங்க. அதிலெல்லாம் நான் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தான், இவ்வளோ தான் காசு அப்படிலாம் சொல்கிறதில்ல. எனக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணிடுச்சுன்னா, சரி நல்ல மனுஷப்பா அவருக்கு நம்ம கொடுக்கணும்னு தோணிடுச்சுன்னா, நான் உங்களால் முடிஞ்ச என்ன காசு அது கொடுத்துட்டு எடுத்துன்னு போங்கண்ணா அப்படின்னு சொல்லிடுவேன் நான். அந்த மாதிரி கேரக்டர் நான். அதனால் காசு பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் அந்த பொருளுக்கு உண்டான மரியாதைன்னு ஒன்று இருக்குது. சும்மா கொடுக்குற பொருளும் யாரும் வந்து கரெக்டாக பயன்படுத்துகிறதும் இல்லை, அதை ரிட்டன் கொடுக்குறதும் இல்லை. நான் நிறைய பொருள் நிறைய பேர் கொடுத்து பார்த்துட்டேன். சப்ளைக்குன்னு மேக்ஸிமம் வந்து சப்ளை கொடுத்தாலும் அதை நாசம் பண்ணிடுறாங்க.
நான் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்கள், நம்முடைய நண்பர்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது, நம்ம லைன் அவங்களும் வச்சுருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்ளை கொடுத்தாங்கன்னா அது ரிட்டன் வர்றதில்லை. கடைசியில் நம்மக்கிட்ட தான் வந்து முறையிடுறாங்க. நான் அந்த மாதிரி கொடுத்தேனா இப்படி பேசி வாங்கிட்டு போனார், கடைசியில் பார்த்தா செத்து போச்சு அப்படின்றாரு. என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, செத்து போச்சு நான் என்ன பண்ணிட்டேன்றாருண்ணா அப்படின்னு என்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்கள் பொருளை உங்களோட வச்சுக்கோங்க. சப்ளைக்கு அவங்ககிட்ட கொடுக்குறது இவங்ககிட்ட கொடுக்குறது எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்கிறாங்க. சொன்ன சொல்லு தவறாமல் எல்லாருமே வந்துடுறாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்களால் பயன்படுத்த முடியலையா, அதுக்கு என்ன ரேஞ்சோ உங்களுக்கு தெரியும், அந்த ரேட்டுக்கு ஒரு நல்ல நண்பன் கேட்குறான்னா கூட கொடுத்துருங்க. ஒன்றும் தப்பு, காசு கொடுத்துருங்க. சும்மா கொடுத்துப்புட்டு கடைசியில் அவங்ககிட்ட சண்டை வாங்குறது, இல்லை மனசு உடஞ்சி போய் ஐயோ இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு உட்காந்து அழுதுன்னு உட்காந்துக்கிறது அந்த வேலையே தேவையில்லை. அதான் நான் வந்து எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, யார் காசும் நமக்கு தேவையில்லை. நம்ம காசு வேணால் 10 ரூபா அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம், அடுத்தவங்க காசு நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி இந்த கோழிகள் சேவல்கள் விஷயத்தில் தயவுசெய்து சப்ளைக்குன்னு யாருக்கும் கொடுக்காதீங்க. அது கொடுத்தாலே ஒழுங்காக பார்த்துக்கிறதில்ல, ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவாங்க. அது நம்மளுக்கு மனசு சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். இதான் நண்பர்களே. சரி நண்பர்களே, பாதுகாப்பாக தீபாவளி கொண்டாடுங்க. வேணுன்ற நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. வீடியோ காலோ வாட்ஸ்அப் காலோ தயவுசெய்து பண்ணிடாதீங்க, நான் நம்பரை பிளாக் பண்ணி விட்ருவேன், அது எனக்கு பிடிக்காது. அடுத்து வந்து நார்மல் கால் கூட எனக்கு பண்ணாதீங்க, காலே பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் தான் இருக்குதுல்ல, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜே போட்டு விடுங்க, அவ்வளோதான். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.